அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் வந்து சாம்பார் சாதம் செய்கிறேன். பிசிபேளா பாத் இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம். அதுக்கு வந்து தேவையானது வந்து அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கிறேன். நான் பச்சை அரிசியும் சிறு பருப்பும் ஊற வச்சுருக்கேன். சில பேர் எப்படி வேணாலும் புழுங்கல் அரிசியில் கூட செய்யலாம். ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை வச்சுருக்கேன், கொத்தமல்லி, நெய் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் வச்சுருக்கேன். காய் போட்டு செய்யலாம், காய் போடாமல் செய்யலாம். நான் வந்து நெ நெய் ஊற்றுறேன். இப்போ நெய் ஊற்றிட்டு பத்தலைன்னா கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். அதில் கடலெண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கடுகு கடுகு, ஜீரகம், இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வரணும். இதெல்லாம் சத்தான சாப்பாடு, குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம். கலந்த சாதம். சில காய்கறி போட்டு கூட சாம்பார் சாதம் மாதிரி செய்யலாம். இப்போ வந்து பொரிஞ்சு வரட்டும். ரொம்ப கருவை போடக்கூடாது. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் பூண்டு, சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்ததையும் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை தேவையான அளவு பச்சை மிளகாய், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சாம்பார் போடும். இது வந்து நல்லா இதாகட்டும். நல்லா கொஞ்சம் செவந்து வந்திருக்குது. தக்காளி போடுவோம். பிசிபேளா பாத்து கொஞ்சோண்டு மஞ்சள்தூள், கொஞ்சம் உப்பு போடுங்க. அதில் கொஞ்சம் வேகிறதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு.
இது காய் எதுவுமே நம்ம போடலை, காய் எதுவும் போடாமல் தான் நம்ம செய்கிறோம். இதுவும் நல்ல சுவையாக இருக்கும். காய்கறி போட்டு கூட சாம்பார் சாதம் மாதிரி கூட செய்யலாம். நம்ம வாரத்தில் ஒரு நாள் இது செஞ்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சால் ரொம்ப நல்லது இது. ஏன்னா சாம்பார் செய்வோம் இருக்கணும், ஆஃபீஸ் போகணும், ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை கிளப்பணும்னா இந்த மாதிரி குக்கரில் வச்சு சீக்கிரமாக அரிசி பருப்பு சாதம் செய்யலாம். ஈரோடு கோயம்புத்தூர் பக்கமெல்லாம் வெள்ளிக்கிழமை மறக்காமல் இது இந்த சாப்பாடு செய்வாங்க, அரிசி பருப்பு சாதம் செய்வாங்க. அது ஒரு சென்டிமெண்ட் அவங்களுக்கெல்லாம் நல்லா இதாகட்டும். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். தேவையான அளவு பெருங்காயத்தூள். இப்போ நல்லா வதங்கி வந்ததையும் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி கொதிச்ச பிறகு அரிசி போடலாம். ஒரு டம்ளர் அரிசி போட்டோம்னா மூணு இது தண்ணி ஊற்றலாம். நல்லா குழைவாக செய்யணும்னா நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நல்லா செய்யலாம். கொஞ்சம் ட்ரையாக செய்யணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். கொதிச்சது சாம்பார் பொடி போட்டு அரிசி போடணும். நல்லா கொதிக்கட்டும். லைட்டு இப்போ இது போட வேண்டாம், மேலாப்பில் வைக்கலாம். அப்படியே நல்லா நல்லா கொதி வர்ற வரைக்கும் நல்லா கொதிச்சதையும் சாம்பார் பொடி போடணும். நல்லா கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். நம்ம எப்பயுமே நல்லா சத்தான பொருள் சாப்பிட்ணும். நம்ம நம்ம சத்தான பொருள் சாப்பிட்டா தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம கடை பொருளை நம்ம எப்பயுமே வாங்கி சாப்பிடக்கூடாது. கடையில் விற்கிறது எண்ணெய் பொருள் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது, பெரியவங்களுக்கும் வாங்கி தரக்கூடாது. எப்பயுமே நல்ல பொருளே சாப்பிட்ணும். எதுவுமே வீட்டில் செஞ்சு தான் நம்ம சாப்பிட்ணும். தினம் ஒரு கீரை செஞ்சு சாப்பிடுங்க. எந்த கீரை கிடைச்சாலும் நீங்கள் சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை கிடைக்கிறப்ப மறக்காமல் சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை அவ்வளோ இது. முருங்கைக்கீரை சூப்பு வச்சு குடிக்கலாம். இப்போ நல்லா கொதி வர்ற மாதிரி இருக்குது. நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வரல, கொதி வர வரைக்கும் கொஞ்சம் மூடி வைப்போம். இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலும் இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். அதில் சாப்பிடுங்க. இப்போ கொதி வர்ற மாதிரி இருக்குது. சீக்கிரம் இந்த கொதி வர்ற மாதிரி இருக்குது. இதிலே இப்போ என்ன பண்ணுறீங்க, சாம்பார் பொடி போடுவீங்க. தேவையான அளவு சாம்பார் பொடி. இந்த இந்த இது வாசனைலாம் போகணும். எடுத்ததுமே நம்ம சா அரிசியெல்லாம் போட்டு உடனே மூடக்கூடாது. கொதி வந்த பிறகு தான் நம்ம மூடணும். அதோட இது நல்லாயிருக்கும். அது இந்த பச்சை வாசனைலாம் போயிடும். கொஞ்சம் நிறையா இருக்குது, கொஞ்சம் நிறைய வர மாதிரி இருக்குது. இப்போ இதில் போட்டு முன்னாடி வந்து உப்பு கம்மியாக போட்டேன், இப்போ கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, இந்து உப்பு யூஸ் பண்ணுங்கள், நல்லது உடம்புக்கு. கொஞ்சம் போதும். போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு மூணு நாலு விசில் விடுங்க. நல்லா குழைவாகணும். குழைவானா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இதானதையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ ஏன்னா குக்கர்லேயே வச்சிங்கன்னா கெட்டி ஆகிடும். சில பேருக்கு அது பிடிக்காது, கஞ்சி அது சேர்ந்த மாதிரி இருக்கிறதுனால பிடிக்காதுன்னு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு சாப்பிடுங்க. சாப்பாடை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொத்தமல்லி மேலே போட்டு இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுத்து சாப்பிட்லாம், முட்டை ஆம்லேட் சாப்பிட்லாம். உங்களுக்கு என்ன காய் பொரியல் பண்ணி சாப்பிட்றதா இருக்கும் சாப்பிட்லாம். ஊறுகாய் மிகவும் சுவையாக இருக்கும். நான் போடுறதெல்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே தேவை. நன்றி, வணக்கம்.